என்னோட பேர் செந்தில்குமார். எனக்கு வயசு 43 ஆகுது. நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர். லாஸ்ட் ஒரு 15 to 16 இயர்ஸாக கல்ஃப்ல ஒர்க் பண்ணேன். 2022 வரைக்கும். 2007ல இருந்து நான் ஒர்க் பண்ணேன் 22 வரைக்கும். அப்புறம் 2022க்கு அப்புறம் நானாவே வந்துட்டேன். வந்துட்டு இப்போ ட்ரேடிங் அந்த மாதிரி இஷ்யூ வேலையில பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஜாதகம் அப்படின்றது எனக்கு புதுசு தான். அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம புரிதல் மாற மாற அதுக்கான நம்பிக்கைகளும் கூடும், இல்லை நம்பிக்கைகள் குறையும், மாற்றங்கள் ஒன்றே நிலையானது அப்படின்ற ஒரு இது. ஸோ ஜாதகத்து மேல நம்பிக்கை இல்லாம தான் ஒரு காலகட்டத்துல இருந்தது. நம்ம செய்யறதுக்கான பலன் தான் கிடைக்கும், முயற்சி செஞ்சா எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. சில டைம் கிடைச்சிச்சு, முயற்சிக்கான பலன் கிடைக்குது. சில டைம் நம்ம முயற்சி செய்யாமே சில விஷயங்கள் கிடைக்குது. சில டைம் முயற்சி எவ்வளவு செஞ்சாலும் அதுக்கான பலன் இல்லாம கம்மியான பலன் கிடைக்குது. ஸோ இந்த மாற்றங்கள் ஏன்? நம்மளோட முயற்சி ஒன்னாதான் இருக்கு, ஆனா இந்த வேரியேஷன் வருதுன்ற ஒரு கேள்வி நம்மளுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. சில டைம் 2007 நான் ஜாயின் பண்ணும்போது ஜாப் வந்து எனக்கான தகுதியை மீறிய ஒரு தொழில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ வந்து அது ஒரு பாக்கியம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனா ஏன் எனக்கு அப்ப கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. பட் அதுக்கான விடை இல்லை. அதை அனுபவிச்சேன். அதே மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது அது கையை விட்டு போகுது, அது ஒரு டென்ஷன் ஆகுது, அது போகுதுன்னும் போது அந்த பாக்கியம் நம்ம கையை விட்டு போகுதேன்ற ஒரு கேள்வி வருது, ஏன்னு தெரியல. ஸோ இந்த ரெண்டு கேள்வியுமே கிடைக்கும் போதும் இருந்துச்சு, அது போகும்போதும் இருந்துச்சு. இந்த தேடல் இருக்கும்போது யூடியூப் பாக்குறது, ராசியில ஏதாவது சொல்லுவாங்க, கோச்சாரம் பத்தி இதை சொல்லுவாங்க. அப்போ பார்க்கும்போது ஓகே பண வரவு நல்லா இருக்கும், நீங்க பிசினஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது ஒரு குருட்டா போக்குல நம்ம வந்து டிசிஷன் எடுக்கிற மோட்டிவேஷனுக்கு தள்ளப்படுறோம். நம்மளே ஒரு கஷ்டத்துல இருப்போம், ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்து ஓகே துலாம் ராசிக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு நம்ம துலாம் ராசி தானே, நம்மளுக்கு இனிமேல் சூப்பரா இருக்கும், நம்ம இந்த டிசிஷன் இப்ப எடுப்போம் அப்படின்னு நம்மளை வந்து அது ஒரு உந்துதலா பின்னாடி பேக்ல இதானது. அப்படி எடுத்த டிசிஷன் சிலது வந்து எனக்கு பேக் ஃபயர் ஆச்சு. அப்படி இருக்கும்போதுதான் என்னடா இது நம்ம எடுக்கிற டிசிஷன்லாம் பேக் ஃபயர் ஆயிட்டே இருக்கு அப்படின்னும் போது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னும் போது நம்ம டாக்டர் மாத்தி மாத்தி பாக்குறோம். அது என்னதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளும் கொஞ்சம் அந்த மெடிசனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு தோன்ற முயற்சி தான். இந்த கிளாஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கான ஒரு எண்ணங்கள் ஓட்டங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாம், இதுல வந்து வானத்துக்கே போயிடலாம் அப்படின்ற ஒரு பெரிய மிகப்பெரிய அதீத கற்பனைகள் அதெல்லாம் இருந்துச்சு. ஆனா அது வந்து திருப்பி இப்போ நான் என்னை பின்னோக்கி பார்க்கும்போது எனக்கு ஏன் இந்த அமைப்புகள் வந்துச்சு, ஏன் இந்த காலத்துல இது எனக்கு கிடைச்சிச்சு, ஏன் இது என்னை விட்டு போச்சு, இல்ல நான் இந்த டைம்ல ஏன் இந்த மாதிரி நான் பிஹேவ் பண்ணேன், செந்தில்ன்றவன் இப்படி கிடையாது, ஏன் ஆனா இப்படி இருக்க அப்படின்றது கேள்விகளுக்கெல்லாம் எனக்குள்ளேயே விடைகள் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அது பெரிய ஆச்சரியம். சில விஷயங்கள் முதல் முதல்ல ஆதிபத்தியம் சொல்லும் போதே கிரகங்கள்லாம் எங்க இருக்குன்னு சொல்லாம வெறும் ஆதிபத்தியம் வச்சு பார்க்கும் போதே வந்து அப்படியே நம்மளை கண்ணாடி யாரோ பின்னாடி முதுகு பின்னாடி நம்மளை பார்த்து யாரோ சொல்றாங்க நம்ம என்ன பண்றோன்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் கிடைச்சிச்சு.
அதெல்லாமே ரொம்ப ஆச்சரியமா அடுத்தடுத்த கிளாஸ், அதாவது ஒரு ஆர்வம் தூண்டுச்சு. அடுத்த கிளாஸ் புதுசா ஏதாவது கத்துக்க போறோம், அது நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் அதாவது க்ளோசர் டு the light, அந்த டனல் நோக்கி போயிட்டு வெளிச்சத்தை நோக்கி போறோன்ற ஒரு அந்த உந்துதல் தான் இருந்துச்சு. அடுத்த கிளாஸ்க்கு ஏதோ ஒண்ணு கத்துக்கிறதுக்கான அந்த என்ன சொல்றது, நாளைக்கு காலையில எந்திரிக்கணுமா 4:30 அப்படின்ற எண்ணமே வந்தது இல்லை. அது வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு எழுச்சியோட கொண்டு போச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ எனக்கு புரியுது நான் என்னென்ன தப்பு பண்ணேன், என் மனசு அந்த டைம்ல அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு எது காரணம். ஸோ இப்போ ஒரு பேக் சீட்ல வரேன் நான் வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த இன்ஜின் டிரைவர் அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே சரியா இருந்தாலும் இன்னொன்னு பார்க்க வேண்டிய சிக்னல் இருக்கான்னு பார்க்கணும். சிக்னல் இல்லாம நம்ம பட்டால போயிட்டோம்னா ட்ராக் நம்மளுக்கான பாதை இல்லாது. ஸோ சிக்னல் விழுந்த பிறகு நம்மளுக்கு பாதை வந்துருச்சு, நம்ம மூவ் ஆகலாம். ஸோ கொஞ்சம் பாஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு புரிதல் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பொதுவுடை சாரா ஐயா அவர்களுக்கும் குருமார்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. என்னோட பர்சனல் லைஃப்லயுமே நிறைய சேஞ்சஸ் இருக்கு. நான் வந்து வீட்டுல அந்த ஒரு காலகட்டம் இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மனநிலையே வேற மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ரிலேஷன்ஷிப்ல அந்த மாதிரிலாம். இது அட்டன் பண்ண பிறகு அதுதான் ஒரு சில விஷயங்களை நம்ம ரொம்ப க்ளோசர் டு our ஐல வச்சு பார்க்கும்போது அது ரொம்ப பிளர்டாவும் இருக்கும், அதை நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அது கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கும்போது கிளாரிட்டி நல்லா இருக்கு. ரொம்பவும் தள்ளி போக கூடாது, ரொம்ப எவ்வளவு தூரத்துல இருக்கணும்ன்ற அந்த புரிதல் கிடைக்குது. நம்ம பாக்குற விஷயங்கள்ல வந்து நிறைய கண்ணோட்டங்கள் மாறி இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் படிக்கலன்னு ரொம்ப திட்டுறது, என்னடா நீ 6th வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருந்த, உங்ககிட்ட இப்ப பொறுப்பு கொடுத்து நீ படின்னு சொல்லிட்டேன், இப்ப நீ மார்க் கம்மி வாங்குற அப்ப திட்டிக்கிட்டே இருந்தேன். இப்ப அவன் ஜாதக கட்டம் பார்க்கும்போது அந்த ALP லக்னம் மாறி இருக்கும் போது there is some change, அவனோட இதுல அந்த தாக்கம் இருக்கு. அப்போ அதுக்கு நம்ம எப்படி கைட் பண்ணணும், நம்ம கோவத்தை வெளிக்காட்டுக்காருன்னா அவன் வந்து இப்போ வந்து அவனோட மனநிலை சந்திரன் அங்க இருக்காங்க, ஸோ ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும், அவன் சொல்ற கான்செப்ட் புரியுது. இப்பதான் என்னால உட்கார முடியல, ஒரு 10 நிமிஷம் உட்கார முடியல, என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்றான். அப்ப நம்மளுக்கு புரியுது. அப்ப நான் அவனுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன், கான்சன்ட்ரேஷன் பண்றதுக்கு என்ன பண்றது, நீ நடந்துகிட்டே படிக்க பண்ணு, உன் உடல் மூவ்மெண்ட்ல இருக்கும், அட்லீஸ்ட் உன் கான்சன்ட்ரேஷன் இதுல வரும். அப்படிலாம் அவனுக்கு வந்து டிப்ஸ் கொடுக்கறதுக்கு அதாவது ரொம்ப உதவியா. என்ன எனக்கு திடீர்னு தோணுன விஷயம் என்னன்னா, இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதாவது ஒரு 12th standard அந்த மாதிரியே கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இது ஒரு கல்வி முறையோட சேர்ந்து வந்தா இது இன்னும் ஒரு பெரிய இது கொடுக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் அவங்க அப்பா அம்மா சொல்ற படிப்போ இல்ல வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு கல்வியோ இது எல்லாமே எடுத்துட்டு கடைசியில அவங்க லைஃபே வந்து ஒரு மாதிரி விரக்தியை நோக்கி போறதுக்கு பதிலா இதை தெரிஞ்சுக்கணும், இந்த பாதை நல்லா இருக்கு, இதுல போகலாம். அதே மாதிரி இது ஒரே மாதிரி இருக்க போறது, அடுத்தவங்க ஜென்மம் ஃபுல்லா இதே பாதையிலே இருக்க மாட்டீங்க, மாற்றங்கள் வரும். 10 வருஷத்துக்கு மாற்றங்கள் வரும்போது நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான அந்த டியூனிங் பீரியடும் அந்த மைண்ட் செட்டும் கிடைக்குது. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆச்சரியமான விஷயம்ன்றது அதே தான். எனக்கு பின்னாடி இருந்து யாரோ என்னை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. சில விஷயங்கள் எனக்குள்ளேயே நான் வச்சிருந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு சொல்லும் போது இந்த உலகத்துல வேற யாருக்குமே தெரியாது அந்த விஷயங்கள். பட் ஆனா வந்து என் கட்டத்தை பார்க்கும்போது நீங்க அது பாத்தீங்கன்னா சொல்லிடுவீங்க, அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா வந்து கேது தான் நான் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சு அமுக்கிட்டு இருக்கேன். ஸோ ராகுன்றது பிரம்மாண்டமா வெளியே இப்போ ஒரு தலைவலி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் போய் தலைவலி எனக்கு தலைவலி தலைவலி சொல்ற மாதிரி, எனக்கு தலைவலி இருந்தாலும் யாராவது கேட்டா தலைவலி இல்லை நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ற மாதிரி தான் அந்த ஃபீல்ல இருந்தேன். ஸோ அதெல்லாமே ஒரு நல்ல புரிதல். இது வந்து எல்லாருக்குமே போய் சேரணும். அதுக்கான முயற்சிகள் எடுக்கிற பொதுவுடை சார் ஐயா அவர்களுக்கும் குருமார்கள் அனைவருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் ஃபீஸ் வைஸ் கிளாஸ் வைஸ் எல்லாமே ஆர்கனைஸ்டா இருந்துச்சு. அதாவது ஒரு ஐஐடி இல்ல ஐஐஎம்ல படிச்சா எப்படி ஒரு இது இருக்குமோ அந்த ஸ்ட்ரக்சர் அது வந்து எங்கேயுமே வந்து ஒரு பிசுறு தட்டலை. It is on track, everything was fine. எல்லாரோடைய அதாவது இதுல வந்து வயது வித்தியாசம் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு கிளாஸ் இருக்குன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்னா எல்லாரும் சிக்ஸ்த் அந்த லெவல்ல இருப்பாங்க. இங்க அப்படி கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லெவல்ல இருக்காங்க. அந்த எல்லாரையும் ஒரு சேர அணைச்சிட்டு கொண்டு போய் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கொண்டு போய் விடுறதுன்ற முயற்சின்றது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். அதுக்கான முயற்சிகள் வந்து கண்டினியூஸா எடுக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாஃப்ட்வேர் வைஸ் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பேசிக் சாஃப்ட்வேர் நல்லா இருந்துச்சு. அதுலயே நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதுவே வந்து ஓவர் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் இப்போ அடிஷ்னலா இந்த பெய்ட் சாஃப்ட்வேர்ல அந்த ரேட்காக அதை விட அதிகமான சர்வீசஸ் இருக்கு. இமீடியட்டா நம்ம வந்து எப்போ முடியுது தசை இல்லை எப்போ அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே கரெக்டா வருது. இதை வந்து இன்னும் வாழ்க்கையில பயன்படுத்தி மீன்மேலும் முன்னுக்கு வரணும், அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படின்றது தான் இது தெரிஞ்சு. ரொம்ப நன்றி இந்த கிளாஸ் கொடுத்தது பாக்கியம். ஐயாவோட பேச்சு எல்லாமே நான் அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சேன். பொதுவுடை சார் ஐயாவோட பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கும், ரொம்ப மிகைப்படுத்தியோ இருக்காது. ஏதோ நம்மளோட குருன்றதை விட நம்மளுக்கு சக தோழனா ஒரு அந்த மாதிரி ஒரு ஷோல்டர்ல கை போட்டு பேசினா எப்படி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆசிரியர் கிட்ட பழகும் போது அந்த ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். பட் ஆனா அவரோட பேச்சு கேட்கும்போது என்னையா அப்படியா அந்த ஒரு ஸ்லாங்கும் அந்த இதுவும் வந்து நம்மளை தட்டி கொடுத்து இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ இப்படிதான் இருக்கும், அது போகும் அப்படின்னு அது ஒரு கேஷுவலான டோன்ல. ஏன்னா இந்த ப்ரொஃபஷனல் இப்ப டாக்டர்ஸ் பேசும்போது சில டாக்டர்ஸ் வந்து ரொம்ப டேர்ம்ஸ் யூஸ் பண்ணி பேசும்போது அது பயத்தை உருவாக்கும், இல்ல அது அந்த டிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணும். பட் சார் பேசுற அந்த அந்த டோன், அந்த வார்த்தைகள் எல்லாருமே, நீங்க எல்லாருமே குருமார்கள் எல்லாரும் பேசுறது எல்லாமே எப்படின்னா ரொம்ப எளிமையா அது புரியக்கூடிய வார்த்தைகளா, சில வார்த்தைகள்லாம் நீங்க திருப்பி திருப்பி பயன்படுத்துறதே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதை தாண்டி நீங்க போகாதீங்க, போனீங்கன்னா அது கன்ஃபியூஷன் வேர்ட்ஸா இருக்கும். அந்த தேவையில்லாத அந்த இதுக்கு போகாதீங்க, எளிமையான வார்த்தைகளுக்கு எளிமையா புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது. அந்த ஐயாவோட பேச்சு 2-3 கிளாஸ் 4-5 கிளாஸ்ல வந்தாங்க. அப்ப பேசும்போது நம்மளுக்கு சரி மணி 7 ஆயிடுச்சு 8 ஆயிடுச்சு கட் பண்ணணும்னே தோணாது.
அவங்க பேச பேச ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கும். அது ஒரு கடல் மாதிரி. அந்த கடல்ல வந்து கால் எப்படி நினைச்சிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுறோம்னு பிள்ளைங்க ஓடி வராது, நின்றுட்டே இருக்கும். வா வான்னு கூப்பிட்டாலும் வராது. அந்த மாதிரி ஐயா பேச்சு கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் இருக்கும். அந்த பஸ்ஸை பத்தி சொல்லியிருந்தாங்க, நேரம்ன்றது அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன அது வந்து நம்மளுக்கு அந்த புரிதலுக்கு வந்து அப்படி ஊசி குத்துன மாதிரி அழகா அது வாழைப்பழத்துல ஊசி இறக்குன மாதிரி அந்த கரெக்டா அந்த கான்செப்ட் வந்து உள்ள வந்துடும். வளவலா கொல கொலான்னு பேசுறதை விட அந்த கான்செப்ட் வந்து ரொம்ப தெளிவா உள்ள இறங்குது. அதே மாதிரி அந்த கர்மா கிளாஸ்ல அம்மா எடுத்த கிளாஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த குட்டி கதைகள் தான், அந்த விஷயங்களை விட அந்த கதையோட ரிலேட் பண்ணும்போது நம்ம அப்படியே அதுல ஒன்றிடுறோம். ஆமால, நம்ம பையில என்ன பழங்களை கொண்டு வந்தோமோ அந்த பழங்கள் தான் நம்ம யாரோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ பழம் கொண்டு வந்து கொடுத்தவங்க மேல கோவப்படுறதுக்கு பதிலா நம்ம பறிச்சு வந்த பழங்கள் இதான் அப்படின்ட்டு அனுபவிக்கணும்ன்ற வரும்போது எல்லார் மேலயும் அந்த சுச்சுவேஷன்ல கோபங்கள்ன்றது நம்மளுக்கு இதாயிடுது. ஸோ இதை வந்து ஒரு பொதுவா எல்லாருக்கும் பயன்படணும்னு ஐயாவோட முயற்சிக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பா நாங்கெல்லாம் பாக்கியம் பண்ணியிருக்கோம். இது வந்து அந்த காலத்துல தான் நடக்கணுன்றதுனால இப்பதான் நான் வந்து சேர்ந்திருக்கேன். இந்த புரிதல் எனக்கு ஒரு 15 வருஷம் முன்னாடி இருந்தா இந்நேரம் என் வாழ்க்கை வந்து வேற மாதிரி ஒரு பரிணாமத்துல நான் கொண்டு போயிருக்க முடியும்ன்றது எனக்கு தெரியுது. அட்லீஸ்ட் இப்ப எனக்கு தெரிஞ்சதுனால இனி வரக்கூடிய காலங்கள நல்ல முறையில மூவ் பண்ண முடியுன்ற அந்த தெளிவு கிடைச்சது. அதுக்கான ரொம்ப நன்றி ஐயா.